لله الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: حج مع امرأتك، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே ஆண் பெண் என இரு இனங்களை படைத்திருக்கிறான். ஆண்களை பெண்களுக்கான பாதுகாப்பான ஒரு படைப்பாகவும், பெண்களை ஆண்களுக்கான ஒரு நிம்மதியை தரும் படைப்பாகவும் படைத்திருக்கிறான். மேலான பெரியவர்களே, ஆண்களை பொறுத்தவரை அவர்களுக்கான பணிகள் வேறு, அவர்களுக்கான காரியங்கள் வேறு. அவர்கள் வெளியில் செல்ல வேண்டும், உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், மனைவி மக்களை காப்பாற்ற வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு பெண்களை அப்படி ஒரு நிலையில் ஆக்கவில்லை. அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு கல்வியை எவ்வளவு வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ள சொன்னார். ஆனால் அதன் பின்பான பணிகள் என்று வரும்போது அவர்களுக்குடைய பிரதான பணி என்பது தன் கணவனையும் தன் பிள்ளைகளையும் மார்க்க அடிப்படையில் கண்காணித்து ஆளாக்குவது. உலகத்தில எத்தனை ஒழுக்க சீலர்கள், எத்தனை மாமேதைகள் உருவானார்களோ அவர்கள் உருவானதின் பின்னணியில அவர்களுடைய தாயாரின் உழைப்பும் வளர்ப்பும் துஆவும் இருப்பதை காணலாம். அப்படியானால் பெண்கள் எல்லா நிலையிலும் ஆண்களின் பாதுகாப்பில் தான் இருக்க வேண்டும். பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜி போன்ற இபாதத்துகள், நான் சொல்ல வருவது என்னுடைய தலைப்பு, ஹஜ்ஜி போன்ற இபாதத்துகளுக்கு கூட பெண்கள் தனியாக செல்லக்கூடாது. ஒன்று தன் கணவரோடு செல்ல வேண்டும், இல்லை என்றால் மகரமான ஆண்களோடு செல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய இல்லத்தை நாடிதான் செல்கிறோம். அதை விட இந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய நம் கணவர், அவருடைய பணிவிடைகள், அவருக்கான எல்லா வகையான பணிகளையும் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதே போல அல்லாஹ் அந்த பெண் சமுதாயத்தை எவ்வளவு உயர்த்திருக்கிறான் என்று பாருங்கள், பெண்களை அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்திருக்கிறான் என்று பாருங்கள். அவர்களை அல்லாஹ் எந்நேரமும் ஒரு ஆணுடைய பாதுகாப்பிலே கண்காணிப்பில் வைத்திருக்கிறான்.
குழந்தையாக இருக்கிற போது தந்தை பார்த்து பார்த்து வளர்க்கிறார், பாதுகாக்கிறார். மனைவியாக ஆன பிறகு கணவர் கண்ணில் வைத்து பாதுகாக்கிறார். தாயாக மாறிய பின்பு பிள்ளைகள் தன் தாயை கண்காணித்துக் கொண்டே பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த மூன்று நிலையிலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பெண்களுக்கான மரியாதையை உயர்த்திருக்கிறார். ஒரு பயணம் செல்ல வேண்டுமா, கணவரோடு போக வேண்டும். அது என்ன மார்க்கம் என்ன மனைவியின் மீது சந்தேகமாப்படுது? இல்லை மனைவி ஏதேனும் ஒரு வகையில் சந்தேகிக்குதா? ஏன் கணவரை உடன் அழைத்து செல்ல சொல்கிறது, அல்லது மகரமான ஆண்களை ஏன் உடன் அழைத்து செல்ல சொல்கிறது என்று சொன்னால், அந்த பெண்களுக்கான பாதுகாப்பு. ஒரு பெண் தனியாக செல்லுகிற போது ஏற்படுகின்ற ஆபத்துகளை நாம் அன்றாடம் பத்திரிகைகளில் பார்க்கிறோம், செய்திகளில் கேட்கிறோம். இஸ்லாம் பெண் சமுதாயத்தை உயர்த்தி உயர்ந்த நிலையில் வைப்பதோடு எல்லா நேரங்களிலும் அந்த ஆண்களின் பாதுகாப்பிலேயே வைக்கிறது. ஹதீஸ் ஒன்றுக்கு போவோமா? ஒரு சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் ஜிஹாதில் பெயர் கொடுத்துள்ளேன். நான் ஜிஹாதில் பெயர், ஜிஹாதுக்கு போவதற்காக என்னுடைய பெயரை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வம்ராத்தி ஹாஜத்தன், என்னுடைய மனைவி ஹஜ்ஜிக்கு போவதற்காக வேண்டி நியத்து வைத்திருக்கிறாள். இப்ப நான் என்ன செய்யட்டும்? ஜிஹாது ஆண்களுக்கான கடமை, ஹஜ்ஜி ஒரு உயர்ந்த அமல். ஆனால் அங்கே மனைவி மாத்திரம் தனியாக செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார். இவர் ஜிஹாதிலே கலந்து கொள்வதற்கான ஆர்வத்தில் இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹுஜ்ஜ மஅ இம்ராத்திக, உன் மனைவியோடு நீயும் ஹஜ்ஜிக்கு செல்ல என்று சொன்னார்கள். மனைவியை பாதுகாப்பது, மனைவிக்குண்டான உதவி ஒத்தாசைகள் செய்வது, அது ஒரு ஜிஹாது. உண்மையிலே ஜிஹாது தான் அது. நிறைய குடும்ப தலைவர்களுக்கு தெரியும், மனைவிக்குண்டான உதவிகள், ஒத்தாசைகள், அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு அம்சங்களை கையாளுவது, அதுவெல்லாம் ஒரு பெரிய ஜிஹாது, ஒரு பெரிய ஒரு போராட்டம் தான். அப்ப மார்க்கம் அதை சொல்லுகிறது, அது ஜிஹாதுக்கு சமமான ஈடான அமல். மனைவி மக்களோடு இருப்பதும் மனைவி மக்களை பாதுகாப்பதும். யோசித்து பாருங்கள், பத்ருடைய போர் இஸ்லாத்தின் முதல் போர். அதிலே கலந்து கொண்ட சஹாபாக்களின் அந்தஸ்தே தனி. அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு வகையான உயர்வுகளை வழங்கினான். அந்த ஒரு பத்ரி சஹாபி துனியாவில் இருக்கிற வரை அவருக்கான அரசு மரியாதைகள் இருந்து கொண்டே இருந்துச்சு. மானியங்களாகட்டும் மற்ற மரியாதைகளாகட்டும் இருந்து கொண்டே இருந்தது. எப்படி நம்முடைய நாட்டிலே ஒரு இராணுவ வீரருக்கு, ஒரு இராணுவ தளபதிக்கு ஒரு தனி மரியாதையோ, அதுபோல பத்ரி சஹாபிக்கு உண்டான அந்தஸ்துகள் தனி. திடகாத்திரமான நபர் ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு.
திடகாத்திரமான நபர் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. பத்ருக்கான சந்தர்ப்பம் வருகிறது. அவர்களுக்கோ அந்த பத்ர் போரிலே கலக்கணும் என்கிற ஆசையும் உண்டாகிறது, யதார்த்தமான ஆசை. பெருமானார் சொன்னார்கள், உன் துணைவி, உன் மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, நாயகத்தினுடைய மகள்களில் ஒருவர், அவர் நோயுற்றிருக்கிறார், நீங்கள் அவருக்கான பணிவிடையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கான ஜிஹாத். சுபஹானல்லாஹ். இதை விட இஸ்லாம் ஒரு பெண்ணுக்கான மரியாதையை வேறு எந்த வார்த்தையில் சொல்லிட முடியும், வேறு எந்த நிகழ்வின் மூலமாக உறுதிப்படுத்திட முடியும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு உயர்ந்த அமல், ஒரு 10வது 20வது போர் அல்ல, முதல் போர். முதல் போரிலே மார்க்கத்தை பாதுகாக்கிற பணியில யதார்த்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 313 பேரை அழைச்சிக்கிட்டு போறாங்க. அது இனிமேல் தான் போராக மாறப்போகிறது, இனிமேல் தான் அதற்கான அந்தஸ்து கூட போகிறது. ஆனாலும் நமக்கு அந்த வரலாற்றை சொல்லும் போது பத்ர் போருடைய முக்கியத்துவம் உணர்த்தப்பட்டுச்சுல, பத்ர் சஹாபாக்களுடைய மரியாதைகள் நமக்கு அறிவுறுத்தப்பட்டுச்சுல. இப்ப எழுதுறாங்க கிதாபுகள்ல, பத்ரிலே கலந்து கொள்வதை விட உயர்ந்த அந்தஸ்து என்ன இருக்க முடியும்? ஆனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் மனைவி நோயுற்றிருக்கிறார், உன் துணைவியார் வியாதியுற்றிருக்கிறார், அவரை கவனிப்பதுதான் உனக்கான அமல். அதுபோலவே உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க போருக்கு வர முடியல, போருக்கு வரல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்குண்டான உரிய மரியாதையை கொடுக்கும் விதமாக பத்ரியன்களில் அவருடைய பெயரையும் இணைத்தார்கள். கனிமத்திலே உஸ்மான் இப்னு அஃபானுக்கு பங்கு கொடுத்தார்கள், அது தனி. ஆனால் நேரடியாக யுத்தத்திலே கலந்து கொள்ள முடியவில்லை என்பது நடந்ததுதான். அப்ப இங்க நாம் என்ன பார்க்கிறோம்? நம்முடைய அமல்கள் எவ்வளவு உயர்ந்த அமலாக இருந்தாலும் கூட அது நம்முடைய மனைவியை தவிர்த்து விட்டு, நம்முடைய துணைவியாரை தனியே விட்டுவிட்டு அந்த அமலை நாம் செய்வதோ, அல்லது நம் துணைவி, நம்முடைய மனைவி நம்மை விட்டுவிட்டு தனியாக ஒரு இடத்திற்கு செல்வதோ மார்க்கம் அனுமதிக்கல. சில இபாதத்துகளுக்கு நாம போகத்தான் வேண்டும். பள்ளியில ஜமாத்தோடு தொழ நாம புறப்பட்டு வருகிறோம். அதற்காக வேண்டி என் மனைவியோடு இருக்க சொல்லி சுபகுல பயான்ல சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாம தொலை வராம இருந்துடக்கூடாது. அது வேறு. நான் சொல்வது வெளியிலே செல்வதாக இருந்தால் நாம் தான் நம்முடைய மனைவிக்கு முதல் பாதுகாப்பாக, முதல் கார்டியனாக செல்ல வேண்டும். அதில் எந்த விதமான அந்தஸ்து குறைபாடும் இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை போர்களில் கலந்து கொண்டார்களோ அத்தனை போருக்கும் செல்லும் போது மனைவிமார்களில் யாருடைய பெயர் சீட்டு குலுக்கி போடும்போது விழுகிறதோ வருகிறதோ அந்த மனைவியை அழைத்து செல்வார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவின் போது எல்லா துணைவியரையும் அழைத்து போனார்கள். என்ன நமக்கு உணர்த்தப்படுகிறது? ஒரு கணவர் வெளியூருக்கோ வெளி பகுதிகளுக்கோ செல்வதாக இருந்தால், அல்லது ஒரு மனைவி வெளியில் ஒரு வேலையாக செல்வதாக இருந்தால் முதலில் தன் கணவரை அழைத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தன்னுடைய மகன்களை, தன்னுடைய சகோதரர்களை, தன்னுடைய தந்தையை அழைத்து செல்ல வேண்டும். மூன்றாவது ஒரு நபரோடு செல்வதோ தனியாக செல்வதோ மார்க்கம் அனுமதிக்கல்ல. அது சந்தேகத்தின் அடையாளம் அல்ல, அவர்களுக்கான சங்கையின் வெளிப்பாடு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை சிறந்த கணவன்களாக, சிறந்த பிள்ளைகளாக, சிறந்த தந்தைகளாக அல்லாஹ் வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.